Erode கிழக்கு தொகுதிக்கு நாளை மறுநாள் இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான அறிவிப்பு கடந்த மாதம் 7ஆம் தேதி வெளியானது. இந்த தேர்தலில் திமுக மற்றும் நாம் தமிழர் இடையே இருமுனை போட்டி நிலவுகிறது. நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுவதை ஒட்டி ஈரோடு கிழக்கில் இன்று மாலையுடன் தேர்தல் பிரச்சாரம் ஓய்கிறது. இதையடுத்து வேட்பாளர்கள் இறுதிக்கட்ட வாக்கு சேகரிப்பில் மும்முரம் காட்டி வருகின்றனர். அண்ணாவின் 56வது நினைவு தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தலைமையில் திமுகவினரின் அமைதி பேரணி நடைபெற்றது. அமைதி பேரணி வாலாஜா சாலையில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலை அருகிலிருந்து புறப்பட்டு அண்ணா சதுக்கத்தை சென்றடைந்தது. பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், எம்பிக்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். டெல்லியில் நாளை மறுநாள் சட்டசபை தேர்தல் நடக்கிறது. இதில் ஆளும் ஆம் ஆத்மி, பாஜக, காங்கிரஸ் இடையே மும்முனை போட்டி நிலவுகிறது. 70 தொகுதிகளிலும் மொத்தம் 699 வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். டெல்லியில் பாஜக, காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சியினர் கடந்த சில வாரங்களாக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. பாராளுமன்ற வளாகத்தில் லபாத்தா லேடிஸ் திரைப்படம் கடந்த ஆண்டு இறுதியில் சிறப்பு திரையிடல் செய்யப்பட்டது. அந்த வரிசையில் ராமாயணம் இளவரசர் ராமரின் புராண கதை என்ற அனிமேஷன் படம் பாராளுமன்ற வளாகத்தில் வருகிற 15ஆம் தேதி திரையிட உள்ளது. அமெரிக்காவின் ஹூஸ்டன் நகரிலிருந்து நியூயார்க் புறப்பட்ட யுனைடெட் ஏர்லைன்ஸ் விமானத்தில் தீப்பிடித்ததால் பரபரப்பான சூழல் உருவானது. ஜார்ஜ் புஷ் இன்டர்கான்டினல் விமான நிலையத்திலிருந்து விமானம் புறப்பட்ட நிலையில் திடீரென தீப்பிடித்துள்ளது. இதையடுத்து விமானம் ஓடுபாதையிலிருந்து வெளியேற்றப்பட்டது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று ஹூஸ்டன் தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து விசைப்படகுகளில் தமிழக மீனவர்கள் மீன்துறை அலுவலக அனுமதி சீட்டு பெற்று மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இவர்கள் கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக தமிழக மீனவர்கள் 10 பேரை கைது செய்த சம்பவம் அரங்கேறியது. மேலும் ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படை சிறைப்பிடித்தது. நெதர்லாந்தில் நடைபெற்ற டாடா ஸ்டீல் மாஸ்டர் 2025 தொடரில் தமிழகத்தைச் சேர்ந்த இந்திய வீரர் பிரக்ஞானந்தா பட்டம் வென்று அசத்தியுள்ளார். இறுதிப் போட்டியில் மற்றொரு தமிழக வீரர் குகேஷை எதிர்கொண்ட பிரக்ஞானந்தா நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இறுதியில் புள்ளிகள் பட்டியலில் பிரக்ஞானந்தா பட்டம் வென்று அசத்தினார்.